Sindhanaithalam நேயர்களுக்கு வணக்கம். சமீர் சக்சேனா, விபின் அக்னிஹோத்ரி தயாரிப்பில் பிஸ்வபதி சர்க்காரோட எழுத்துல அமித் கோலானி இயக்கி ஜி ஃபைவ் ஓடிடியில் டைரக்டாக ரிலீஸ் ஆன Logout படத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இது ஒரு பாலிவுட் மூவி, தமிழ் டப்பிங்கில் கிடையாது, இங்கிலீஷ் சப்டைட்டிலே அவைலபிளாக இருக்குது. இந்த படத்தினுடைய மையக்கரு என்ன அப்படின்னா, சோஷியல் மீடியாவில் ஆக்டிவாக இருக்கிற ஒரு இளைஞன் அவருடைய பிளாக்ஸ் மூலமாக பெரும்பாலான இளைஞர் கூட்டத்தை கண்ட்ரோலில் வச்சிருக்கிறார். அந்த மாதிரியான ஒரு இளைஞரை அவருடைய தீவிரமான ரசிகன் ஒரு நாள் கண்ட்ரோல் பண்ணணும்னு நினச்சா அதனுடைய விளைவுகள் எப்படி இருக்கும், அது மட்டும் இல்லாமல் இந்த கேட்ஜெட், ஃபோன் இதுக்கெல்லாம் ரொம்ப அடிமையானவங்க என்ன மாதிரியான மனநிலைக்கு ஆளாவாங்க அப்படிங்கிறது இந்த படம் மையக்கருவாக சொல்லுதுங்க. இதுக்கு எப்படி கதையும் திரைக்கதையும் எழுதியிருக்காங்க அப்படின்னா, Babil Khan அப்படிங்கிறவர் தான் பிரத்யுஷ் துவா அப்படிங்கிற கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்கிறாரு. அந்த பிரத்யுஷ் துவா பார்த்தீங்கன்னா பிராட்மேன் அப்படிங்கிற பேரில் சோஷியல் மீடியாவில் விளாக்ஸ் பண்ணிட்டு இருக்கிறாரு. நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்டே இருப்பார். அவர் அப்லோட் பண்ணுற ஒவ்வொரு வீடியோவும் இமீடியட்டாக சோஷியல் மீடியாவில் வைரல் ஆகும். கிட்டத்தட்ட பத்து மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸை அவர் ரீச் பண்ண போகிறார். பத்து மில்லியன் ஃபாலோவர்ஸை அவர் ரீச் பண்ண போகிறாரு. அவருக்கு சக போட்டியாளர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நௌட்டங்கி அப்படிங்கிற ஒரு பொண்ணு தான். அவங்களும் கிட்டத்தட்ட இவர மாதிரியே பத்து மில்லியன் சப்ஸ்கிரைபரை ரீச் பண்ண போகிறாங்க. இவங்க ரெண்டு பேர்த்துல யாரு முதல்ல அந்த டென் மில்லியன் கவுண்ட்ஸ் ஃபாலோவரை ரீச் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறதாங்க போட்டியே. இவர் பார்த்தீங்கன்னா அவருக்கு இந்த டிஜிட்டல் உலகம் ஒன்னே போதும், தனக்கு மனித உறவுகளே தேவை கிடையாது, தன்னுடைய வாழ்க்கைக்கும் வாழ்வில் முன்னேறி செல்வதற்கும் டிஜிட்டல் சாதனங்கள் ஒன்னே போதும் அப்படின்னு நம்புறவர். அதனாலேயே அப்பா, அம்மா, கூட பிறந்த சகோதரி இவங்களையெல்லாம் விட்டு தனியாக வாழ்ந்துட்டு வராரு. இவரோட உலகமே பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு அந்த சின்ன வீட்டுக்குள்ள எல்லாமே இந்த கேஜெட்ஸ் மயமாகவே இருக்கு, எல்லாமே சாதனங்கள் தான். ஸோ இப்படி இருக்கிற ஒரு அவருடைய செல்போனை ஒரு நாள் தொலைச்சிடுறாரு. அது பார்த்தீங்கன்னா ஒரு பெண்கிட்ட கிடைச்சிருது. அவங்க ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, சார் உங்களுடைய தீவிரமான ரசிகை நான், உங்களோட ஃபோன் என்கிட்ட இருக்குது, இந்த சோஷியல் மீடியா மூலமாக நீங்கள் எல்லாத்தையும் எங்களெல்லாம் கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கீங்க, இன்னைக்கு ஒரு நாள் நான் உங்களை கண்ட்ரோல் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் அதுக்கு ஒத்துக்கலை, அவருடைய ஃபோனை கேட்குறாரு. இல்லைன்னா போலீஸ்கிட்ட போயிடுவேன் ஏதோ மிரட்டுறாரு. அதுக்கு அந்த பொண்ணு என்ன சொல்கிறாங்க, உங்களோட பாஸ்வேர்டு முதல் கொண்டு எனக்கு தெரியும், மறுபடியும் சொல்கிறேன், நான் உங்களுடைய தீவிரமான ரசிகை, இன்னைக்கு ஒரு நாள் நான் உங்களை கண்ட்ரோல் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன், அது மட்டும் இல்லாமல் எனக்கு இன்னைக்கு பிறந்த நாள், இது நீங்கள் அக்செப்ட் பண்ணியே ஆகணும். விபரீதமாக நீங்கள் ஏதாவது முடிவு எடுத்தீங்கன்னா உங்கள் ஃபோனில் இருக்கிற ஃபோட்டோஸை நீங்கள் போட்ட வீடியோக்கு அகேன்ஸ்டாக இருக்கிற சில ஃபோட்டோஸ் எல்லாம் நான் அப்லோட் பண்ணிடுவேன், அதுவும் இல்லாமல் உங்களுடைய கணக்கை டீஆக்டிவேட் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இவர் என்ன பண்ணுறாரு, அந்த அக்கௌண்ட்டே டீஆக்டிவேட் பண்ணிட்டாங்கன்னா அந்த பத்து மில்லியன் கவுண்ட்டுங்கிறது எல்லாமே வீணாக போயிடும், முதலுக்கே மோசமாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் கிட்ட போகாமல் பின் வழியாக எப்படியாவது அந்த பொண்ணை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு ட்ரை பண்ணுறாங்க.
அதுக்கப்புறம் அந்த பொண்ணை கண்டுபிடிச்சாங்களா இல்லையா, என்ன மாதிரியான விபரீதங்கள் நேர்ந்தது அப்படிங்கிறதாங்க மீதி கதை. இந்த பொண்ணு எப்பேற்பட்டவங்க அப்படின்னா இவருடைய தீவிரமான ரசிகை. இவங்க பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தி நாலு மணி நேரத்தில் இருபது மணி நேரம் செல்போனையே பார்த்து வீடியோஸை பார்த்து அடிக்ட் ஆனவங்க. அதனாலே என்ன ஆகுதுன்னா மனப்பிறழ்வு ஏற்பட்டு மனநிலை பாதிக்கப்பட்ட பெண்ணா இருக்கிறாங்க. எப்படியாவது அவரை கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னு சொல்லி செயல்படுறாங்க. இந்த படம் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் செட் பண்ணுற விஷயம் எல்லாமே ரொம்ப ஸ்லோவாக இருக்கிற மாதிரி தான் ஒரு ஃபீல் இருக்கும். ஆனால் அது ஸ்லோ கிடையாதுங்க. இந்த படத்துக்கு என்ன தேவையோ ரொம்ப ஒரு ஆர்ப்பாட்டமான ஸ்க்ரீன் பிளேலாம் கிடையாதுங்க. இதுக்கு முன்னாடி அனன்யா பாண்டே நடித்த சிடிஆர்எல் கண்ட்ரோல் அப்படின்னு ஒரு படத்தை பார்த்துருப்போம். அது தேவையில்லாத ஆப்ஸை நம்ம டவுன்லோட் பண்ணால் நம்ம வாழ்க்கைக்கு அந்த ஏஐ மூலமாக என்ன மாதிரியான பிரச்சனைகள்லாம் வரும் அப்படிங்கிறத சொல்லியிருப்பாங்க. அது ஒரு சின்ன படம் தான். ஆனால் கிளைமேக்ஸ் எல்லாம் ரொம்ப இழுத்தடிச்சு வேற விதமாக எடுத்துன்னு போயிருப்பாங்க. ஆனால் இந்த படம் கிட்டத்தட்ட அதே மாதிரி தான். ரெண்டு மணி நேரத்துக்குள்ளே தான் இந்த படத்துடைய ரன் டைமே வருது. ஒரு மணி நேரம் ஐம்பது நிமிஷம் தான். ஆனால் சொல்ல வந்த செய்தியை ரொம்ப ஸ்ட்ரைட்டாக சொல்லியிருக்காங்க. சுற்றி வளைச்சு ரொம்ப ஆர்ப்பாட்டமாலாம் எந்த ஒரு ஸ்க்ரீன் டைமும் பண்ணலைங்க, டைரக்டாக இருக்கும். அதனாலேயே சில சீன்ஸ் எல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னா ரொம்ப ஸ்லோவாக தான் போகும். ஆனால் அந்த காட்சி எல்லாமே தேவையானது தான், எங்கேயுமே போர் அடிக்காதுங்க. ஃபர்ஸ்ட் இந்த படம் பார்த்தீங்கன்னா ஒரு மினிமலிஸ்டிக் படங்க. மொத்தமாகவே நாலு கேரக்டர் தான். ஹீரோ, அவருடைய சகோதரி, அப்புறம் அந்த ரசிகை, அவருடைய நண்பர். இந்த நாலு பேர் தாங்க இந்த படத்துலேயே. ஆனால் ninety percent of the film screen presence வந்து ஹீரோவுக்கு மேலே தான் இருக்கும். இந்த ஹீரோ மாதிரி தான் நம்மிடையே இருக்கும் பெரும்பாலானவர்கள் வாழ்ந்துட்டு வரோம். என்னன்னா நமக்கு உறவுகள்லாம் தேவை கிடையாது. அப்பா, அம்மா, சகோதரி, சகோதரன், நண்பர்கள் இவங்கெல்லாம் விட இந்த ஒரு கை கடக்கமான செல்போன் இருந்தால் போதும், கம்ப்யூட்டர் இருந்தால் போதும், இது ஒன்றே நம்ம வாழ்க்கையை முன்னேற்றிடும், நமக்கு எதுவுமே தேவையில்லை அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் இல்லையா? அந்த மாதிரி ஆட்கள் கண்டிப்பாக பார்க்க வேண்டிய படம். ஒரு கட்டத்தில் அந்த செல்போன் இல்லாததுனால அவருடைய பாஸ்வேர்ட்லேருந்து லாகின் ஐடி முள்ளும் அதுலேயே தான் இருக்கும். அவருக்கு ஒன்றுமே தெரியாது, முழிப்பார். அது போக தன் நெருங்கிய உறவுகளுடைய செல்போன் நம்பர் கூட தெரியாமல் தவிப்பாருங்க. அம்மா நம்பர் தெரியாது, அப்பா நம்பர் தெரியாது, சகோதரி நம்பர் தெரியாது, ரொம்ப அவஸ்தைப்படுவார். கிட்டத்தட்ட நாமளும் அந்த மாதிரியான ஒரு காலகட்டத்தில் தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். செல்போன் வந்ததுக்கு அப்புறம் நம்மளுடைய நண்பர்கள், உறவினர்களோட நெருங்கிய உறவினர்களுடைய மொபைல் நம்பர் கூட நம்ம மனப்பாடமாக வச்சுக்கிறது கிடையாது. நம்ம மனிதர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறத மறந்துட்டோம் அப்படிங்கிறத இந்த படம் சொல்லுது. அதே மாதிரி இன்னொரு கேரக்டர், அந்த பெண் ரசிகையா இருக்காங்க இல்லையா, அந்த மாதிரியான கேரக்டரும் பெரும்பாலானவர்கள் நம்ம சமூகத்தில் பிரதிபலிக்கிறாங்க. எப்படின்னா நம்ம வீட்டிலேயே யாராவது ஒரு பையனோ பொண்ணோ செல்போன் அடிக்டாக இருக்கலாம், ஏன் நாமளே கூட இருக்கலாம்.
இருபத்தி நாலு மணி நேரத்தில் இருபது மணி நேரம் செல்ஃபோன் பார்த்துட்டே இருப்போம். ரீல்ஸ் மோகம், ரீல்ஸ் பார்த்துக்கிட்டே இருப்போம். ஏதோ ஒரு வீடியோ, ஃபன் வீடியோ ஆகட்டும், ஏன் கிளி குரங்கு பூனை இந்த வீடியோ பார்க்குறவங்க கூட இருக்கட்டும், ஆனால் அந்த செல்ஃபோனை வச்ச கண்ணு வாங்காம பார்த்துட்டே இருப்போம். சாப்பிட்றப்ப ஃபோனு, குடும்பத்தோட பேசிகிட்டு இருக்கிறப்ப Mobile Phone பார்க்குறது, ரோட்டில் நடந்து போகிறப்போ ஃபோன் பேசிகிட்டே போகிறது, இதெல்லாமே இந்த படத்தில் பிரதிபலிக்குங்க. அந்த மாதிரி ஸ்க்ரீன் டைம் அதிகமாகறப்போ நம்மளுடைய மனநிலை எப்படியெல்லாம் பாதிக்கப்படும், அதனால என்ன மாதிரி விபரீதமான முடிவெல்லாம் நம்ம எடுப்போம், நமக்கு சிந்திக்க தெரியாமல் எப்படியெல்லாம் நம்ம ஸ்தம்பிச்சு போவோம் அப்படிங்கிறதெல்லாம் இந்த படத்தில் சொல்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் அந்த சிந்திக்கும் திறன் எப்படி ஒரு அபாயகரமான சூழலை நம்மளை கொண்டு போய் நிறுத்தும் அப்படிங்கிறதுலாம் இந்த படம் சொல்கிறாங்க. இந்த படம் பார்த்தீங்கன்னா இந்த ரொம்ப டெக்னிக்கலாக நம்மளை பயமுறுத்துகிற மாதிரியெல்லாம் இருக்காது. ரொம்ப இந்த ஸ்க்ரீன் லைஃப் மூவிலாம் இருக்கும் இல்லையா, இந்த சிடிஆர்எல் படம் வந்ததில் அந்த மாதிரியெல்லாம் இப்போ பார்த்தாலும் இந்த ஸ்க்ரீனை காட்டுற மாதிரியே இருக்காதுங்க, யதார்த்தமாகவே இருக்கும். அதுதான் இந்த படத்தினுடைய ஹைலைட்டு. பார்க்குறவங்க அத்தனை பேருக்குமே ரொம்ப சுலபமாக புரிகிற வகையில் தான் இந்த படத்தை எடுத்திருக்காங்க. இந்த படம் எல்லா வகையிலும் நல்ல சவுண்டான படம். கதை, திரைக்கதை, நடிப்பு, அப்புறம் டெக்னிக்கலாக நல்லா எடுத்திருப்பாங்க. ஏன்னா பெரும்பாலான காட்சிகள் ஒரு வீட்லேயே நடக்கிற மாதிரி தான் இருக்கும். அதுவும் அந்த வீடு இந்த அலெக்சாவால் கண்ட்ரோல் பண்ணால் எப்படி இருக்கும், ஃபேனு லைட்டு அந்த மாதிரி ஒரு இளைஞர் அந்த மாதிரியான வீட்டை மெயின்டைன் பண்ணால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நல்லாவே காட்சிப்படுத்தியிருப்பாங்க சினிமாட்டோகிராஃபர். அதுக்கேற்ற லைட்டிங்லாம் நல்லா செட் பண்ணியிருப்பாங்க. பூஜா எஸ் குப்தே நல்லா பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி மியூசிக் எந்த இடத்துலையுமே மிகையாக இருக்காது. நம்ம நினச்ச இடத்துல என்ன ஒரு ஃபீல் கொடுக்கணுமோ அதை அழகாக கொடுத்துருப்பாங்க. எங்கேயுமே மிகையாக இருக்காது மியூசிக். எடிட்டிங்கும் நல்லா பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த படம் நீங்கள் தாராளமாக குடும்பத்தோடு பார்க்கலாம். ஆனால் தாராளமாக அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒரு நெருடல் எனக்கு இருக்குது. இப்போ வர்ற படங்கள் எல்லாமே, அதுவும் ஓடிடியில் வர படங்கள் எல்லாமே இந்த கெட்ட வார்த்தை அதிகமாக இருக்கும். இந்த படத்தில் இந்த ஃபக் அப்படிங்கிற ஒரு வார்த்தை அடிக்கடி பிரயோகம் பண்ணுறாங்க. அது எப்படின்னா அதை ரொம்ப நார்மல் பண்ணிட்டு இருக்காங்க. இது ஒரு சாதாரணமான வார்த்தையாக மாற்றிட்டு வராங்க. அதெல்லாம் எனக்கு நெருடலாக இருக்குது. மற்றபடி செக்ஷுவலாக இந்த படத்தில் எதுவும் கிடையாது. ஸோ இந்த படம் அவசியம் செல்ஃபோனுக்கு அடிக்ட் ஆனவங்க, கேஜெட்ஸுக்கு அடிக்ட் ஆனவங்க, உறவுகள் எனக்கு வேணாம், எனக்கு இந்த சாதனங்களே போதும் நினைக்கிறவங்களா நீங்கள் அப்படின்னா இந்த படத்தை கண்டிப்பாக பாருங்கள். ஓவராலாக இந்த படத்தை பற்றி சொல்லணும்னா இது ஒரு சிம்பிளான படம், ஆனால் பவர்ஃபுல்லான மெசேஜை நமக்கு கடத்துதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம Sindhanaithalam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நன்றியுடன் ஹரிராவ்.